அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சுதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ளபோதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் எது என்று அறிய வேண்டில் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். பெருமான் சிற்சபை விளக்கம் 5வது பாடலில் கருணை ஒன்றில்லா கல் மன குரங்கால், கருணை ஒன்றில்லா கல்மன குரங்கால் காடு மேடு உழன்று உளம் மெலிந்து அந்தோ வருண நின்புடை வந்து நிற்கின்றேன் வள்ளலே உந்தன் மனக்குறிப்பறியேன் அருணன் என்றனை அகற்றிடுவாயேல் ஐயவோ துணை அறிந்திலேன் இதுவே, துணை அறிந்திலன் இதுவே தருணம் எற்கருள் வாய் வடல் அரசே சத்திய சபை தனிப்பெரும் பதியே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். சுத்த சன்மார்க்க பெருநெறிக்கு கருணை ஒன்றே சாதனம். என்னை ஏறா நிலைமை செல் ஏற்றியது தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை இருந்தால்தான் தயவு வரும். தயவு வந்தால்தான் பெரிய நிலைமேல் ஏறலாம் என பேருபதேசத்தில் 470வது பக்கத்தில் உரைநட பகுதியில் பெருமான் குறிப்பிடுகிறார்கள். இப்போது என் அறிவு, அதாவது ஒளி, அண்டாண்டங்களுக்கு அப்பால் செல்கிறது என்கின்றார். உயிர்களுக்கு உயிர்கள் படும் துன்பம் காண்பது கண். கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைந்து நான் நீ என பேதம் நீங்கி ஒருமை உணர்வுடன் மனம் செயல்பட்டால் ஆன்மா நெகிழ்ந்து நெகிழ்ந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கும்போது ஆன்ம ஒளி கூடும். உயிர்களுக்கு உயிர்கருணையாகிய உபகாரம் செய்ய செய்ய இறைவனின் பெரும் தயவால் உபகார சக்தி கூட கூட உயிர் பொருள், ஒளிப்பொருள், செம்பொருள், அழியா பொருள் தானே கூடும். ஜீவகாருண்யம் மனம் உருக்கமாகி பக்தியை உண்டு பண்ணும். தினசரி உயிர் கருணை செய்ய செய்ய இது ஒழுக்கமாகி அந்த ஒழுக்கம் விழு அப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் என்பார் கடவுளார். அதாவது ஒழுக்கம் விழு அப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் மும்பப்படும் என்பார் கடவுளார். இதுவே தவமாக மாறி தானே வளரும். இந்த உயிர்கருணை தன் தரத்துக்கு தக்கவாறு செய்ய வேண்டுமே தவிர ஈ என்று நான் ஒருவரிடமிருந்து கேளாத இயல்பும் என செப்பிய சர்க்குரு பெயரை கூறி வசூல் செய்து அன்னசானம் செய்வதெல்லாம் ஏற்புடையதல்ல. ஆனால் அது பெருமானின் விருப்பம் அல்ல, அவரவர் விருப்பம். பெருமான் கூறியதை மட்டுமே செயல்படுத்தினால்தான் இறைவனின் பரிபூரண தயவை பெறக்கூடும். கல் மன குரங்கால் காடு மேடு உழன்று உளம் மெலிந்தேன். கல் ஜடப்பொருள், அசைவற்ற நிலை. மனம் என்பது எண்ணம், செயல்பாடு, காற்றின் இயக்கம். குரங்கு, அதாவது குரங்கு ஓரிடத்தில் நிற்காது. மனம் எனும் பேய் குரங்கு மடப்பயலே என்பார் சர்க்குரு. தேவை உள்ளவரை தேவையை எண்ணி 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 உழன்று கொண்டே இருக்கும். தேவை எப்போ தீரும்? ஆக நம் தேவை தீர காலம் உள்ள போதே நாம் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்க பாடுபட வேண்டும். அப்படி பாடுபட்டாலன்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. அல்லாவிடில் நாம் அறிந்த சாதுக்கள் கூற கேட்டு கேட்டு நன்கு அறிந்து அதை எண்ணி செயல்படணும். இப்படி நம் தரத்துக்கு தக்கவாறு ஒரு சிறிய வெள்ளக்கட்டியாவது அல்லது ஒரு சிறு பிடி சோறாவது வரிசை வரிசையாக வரிசை மாறாமல் செல்லும் எறும்புக்கு அன்னமிட நம்மிடம் உள்ள நற்சிந்தனை, அதாவது லோ லெவலாக உள்ளது, நற்செயலாகி நற்குணம் கிட்டும்போது அது ஹை லெவலாகி நம்மிடம் உள்ள தீய செயல், தீய எண்ணம், தீவினை எல்லாம் ஒழியும். தீவினை ஒழிய ஒழிய உயிர் பொருள் கூடி கூடி அறிவுள் தெளிவு உண்டாகும்.
இல்லறத்தார்க்கு உண்டாக உலகியல் கடமை, இல்லறத்தார்க்கு உலகியல் கடமை மனைவி குழந்தைகள் திருமணமாகி எல்லா தேவையும் முடிந்து இறுதியில் ஐயோ கடைசி காலத்தில் யாரிடம் கேட்பது என்றாலே தேவை உள்ளது. அதனையும் சர்க்குருவை மட்டுமே நம்பி அவர் கூறி செயல்பட்டதால் அவரே ஊதியம் தந்து ஆட்கொள்வார், அதாவது பென்ஷன். அப்போ நம்ம 58 வயதுக்கு மேல் ஆண்டவரிடத்து அன்பு, அதாவது ஆண்டவர் இருப்பிடமாகிய புருவமத்தியில் அன்பும், அதாவது புருவமத்தியில் மனதை நிறுத்தி புறத்தே எல்லா உயிர்களும் இன்பமாக வாழ நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தால் தேவை பூர்த்தியாகி மனமது பற்றற்றான் பற்றினை பற்றி நிற்கும். இதை விடுத்து காடு உலகம் பூரா சுற்றி ஊர் ஊராய் சுற்றி மேடு கோவில் குளம் மூர்த்தி தினசரி வழிபட்டு வழிபட்டு ஒன்றும் செயல் கூடவில்லை என மனம் நொந்து என்ன பயன்? அருணன் என என்று அகற்றிடாயோ, ஐயோ துணை வேறில்லையே இதுவே. அருணன் செம்மறி ஆடு. இந்த ஆட்டுக்கு 5 அறிவு விளங்கிடப்பட்டுள்ளது, அது விலங்கு. நீ 6வது அறிவு மன அறிவு பெற்ற நீ மனதின் இயல்பாகிய கடின சித்தம் மாற நம் போன்றுதான் பிற எல்லா உயிரும் என தாழும் குணம் வந்தால் உன்னை ஏன் அவர் நீக்கப் போகிறார்? அவர் உன்னை ஒருபொழுதும் நீக்க மாட்டார். ஓர் துணை நின் பொன்னடி என்று எண்ணுகின்றேன், உன்னை என்று யார் துணை வேண்டேன் என் அன்புடைய ஐயாவே என்பார். ஆக ஏமாற நிறைய வழி உள்ளது. நீ மூட்டை மூட்டையா தீவனுடன் பெரியன் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் திருவருளால் உள்ளே வந்து ஓர் ஆண்டுகள் ஆகி, அதாவது சுத்தசன்மார்க்கு பெருநீதியில் நான் வடலூர் மட்டுமே போய் வந்தேன், அவர் கூறிய ஜீவகாருண்யம் செய்யாமல் வடலூருக்கு போய் ரொம்ப கஷ்டமாக உள்ளது என வெளியேறுபவர் பலர். இது கேட்டோன்னா கொடுக்கறதில்ல, கோயிலுக்கு போனோன்னா கிடைக்கிறது கிடையாது. நீ உபகாரம் செஞ்சாதான் உனக்கு உபகார சக்தி கூடும். இல்லைன்னா நீ எத்தனை வருஷம் வடலூர் போயிட்டு வந்தாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அதாவது அவ்வாறு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம் செயல்படணும். அப்படி செயல்படுகின்ற போது வருகின்ற துன்பம் கண்டு தோழாமல் நிற்பவர் சிலர். ஆக தெளிவாக சர்க்குரு கூறுகிறார், ஜிவகாருண்யம் செய்ய செய்ய தீவினை ஒளிந்து நல்வினை கூடி அறிவும் அன்பும் உடனாக தோன்றும் என்கின்றார். நம்பணும், உடும்பு பிடியா பிடிக்கணும். எழுவகை பிறவிகளில் எப்பிறவி எய்திடனும் எய்திடுக, பிறப்பில் இனி நான் பிறவாம எய்திடனும் எய்திடுக, வலுவகை துன்பம் வரினும் வருக, அவமதி வரினும் வருக, நல் இன்பம் வரினும் வருக என என்ன நடந்தாலும் நாம் உட்கொள்வது கொள்கையாக கடைசி வரை பிடிப்பது கடைபிடித்து நிற்றல் வேண்டும் என்கின்றார். வருணன் இன்புடை வந்து நிற்கின்றேன்.
வருண நின்புடை வந்து நிற்கின்றேன். அதாவது மனதை சிற்சபையின் கண்ணே நிறுத்தி மனதின் செயல்பாடு தருமச்சாலை வழியாக போகணும். போனால் அருளை பெற வேண்டும். எல்லாம் செயல்கூடும். சிற்சித்தி அனுபவம் தன்னுள் விளங்கும். சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் அவரவர் உள் விளங்குவது. வருண சிவந்த ஒளி உடைய இறைவா, உன்னிடம் வந்து நிற்கின்றேன். அவர் கூறியபடி செயல்பட்டால் நீ வர வேண்டாம், அவர் உன்னை தேடி வருவார். இந்த கொடி அனுபவம் பேருபதேசத்தில் கொடுப்பார் பெருங்கருணை பெருமான். முன்னோர்கள் சடங்கில் காட்டியுள்ளார்கள். மறைமுகமாக ஆராத்தி எடுப்பார்கள். மஞ்சள் தண்ணீர் சுண்ணாம்பு கலந்து வெற்றிலை வைத்து சூடம் பொருத்தி இடம் வளமாக சுற்றி தெருவில் கொண்டு ஊற்றுவார்கள். வள்ளல் மனக்குறிப்பு, அதாவது செயல்பாட்டு உயிரனுபவம் பேதமற்ற நிலையில் ஒருமையில் பெற வேண்டும். தருணம் எற்கருள்வாய் வடல் அரசே, சத்திய சபை அமர்ந்த தனிப்பதியே. பெருமான் ஒரு பாடலில் இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம் என்பார். சத்திய ஞான சபை மேற்கூரை செப்புத்தகடால் வேயப்பட்டது. சூரியனுடைய ஒளியையும் தன்பால் ஈர்க்கும், சந்திரனுடைய ஒளியையும் தன்பால் ஈர்க்கும். உள்ளே அருட்பெருஞ்சோதிரவர் வீட்டிருக்க, எனவே இந்த உடலை காப்பாற்றக்கூடிய அரசராகிய இருவர் முச்சுட ராட்சியால் எச்சக உயிரையும் அச்சர காப்பவர் அருட்பெருஞ்சுதிரைவர் என பாமாலையை நிறைவு செய்கின்றார் பெருமான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யுங்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.